10 முக ருத்ராட்சத்தின் குணநலன்கள், அதாவது 10 முக ருத்ராட்சம் வந்து எந்த தன்மை உடையது, அது என்ன காரியத்துக்கு பயன்படும் நமக்கு. 10 முக ருத்ராட்சம் வந்து அழிக்கும் தன்மை உடையது. கெட்டது எதுவாக இருந்தாலும் அது அழிச்சிரும். கெட்ட எண்ணமாக இருந்தாலும் அழிச்சிரும், கெட்ட சக்தியாக இருந்தாலும் அது அழிச்சிரும். கெட்ட எண்ணத்தில் கெட்ட குணநலன்களை, அதாவது எதிராளி உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் செய்வினை போன்ற கோளாறுகள் பாதிப்பு எதுவாக இருந்தாலும் அது வந்து உங்கள் மேலே இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த கெட்ட சக்தியை இதை அழிச்சிரும். அதாவது வந்து முழுக்க முழுக்க அழிக்கிற வேலை மட்டும்தான் செய்யும். உங்கள் உடம்புல எப்பேற்பட்ட பிணிப்பிடியாக இருந்தாலும், ஏவல் பில்லி கோளாறுகளாக இருந்தாலும், அனைத்து விதமான சேட்டையாக இருந்தாலும் இது வந்து அழிச்சிரும். ரெண்டு முகம் வந்து விரட்டும், 10 முகம் வந்து பார்த்திங்கன்னா அழிச்சிரும். உடம்புல எதிரியால் ஏவப்பட்ட அனைத்து விதமான கோளாறையும் அது அழிச்சிரும். எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, எங்களுக்கு பில்லி வச்சுட்டாங்க, எங்களுக்கு சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு பல வகையில் செய்வன கோளாறுகளை நீங்கள் சொல்கிறீங்க. அது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் சரிதான், அனைத்து விதமான பிரச்சனையும் இது உங்களுக்கு கெட்டது கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயத்தையுமே இந்த 10 முக ருத்ராட்சம் வந்து அழிச்சிரும், வேரோட அறுத்து எடுத்துரும். திரும்ப திரும்ப நாங்கள் ஒரு விஷயம் பண்ணி பரிகாரம் பண்ணி எங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்கள் தீர்க்கிறோம். மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனை எங்களை பின்தொடர்ந்துக்கினே தான் இருக்குது. நாங்கள் கட்டுக்கட்டி பார்த்துட்டோம், நாங்கள் வந்து தடைக்கட்டு பண்ணி பார்த்துட்டோம், நாங்கள் வந்து விரட்டி பார்த்துட்டோம் அப்படின்னு செஞ்ச பட்சத்தில், மூணாவது பட்சத்தில், கடைசி பட்சத்தில் தான் நீங்கள் இந்த 10 முக ருத்ராட்சத்தை நீங்கள் வாங்கி அணிவிக்கும்போது அந்த ருத்ராட்சத்தின் மூலயமா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட விஷயங்களும் அழிஞ்சிடும். ஆனால் எடுத்த உடனே நீங்கள் எதையுமே வாங்கி அழிச்சிடாதீங்க. ரெண்டு முகத்தை வாங்கி பயன்படுத்துங்க. அதுக்கு கட்டுப்படலை அப்படின்னா நீங்கள் இந்த 10 முகத்தை வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. எடுத்த உடனே நம்ம என்ன ஏதுன்னு தெரியாமல் எதையுமே நம்ம வந்து அழிச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து சொல்லி பார்க்கணும், ரெண்டாவது வந்து விரட்டி பார்க்கணும், மூணாவது தான் வந்து அழிக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்து போகணும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா 10 முக ருத்ராட்சம் வந்து எப்பேற்பட்ட நோய் நொடியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட துர் ஆவிகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அனைத்து விதமான அமானுஷ்ய போன்ற கோளாறை அது வந்து அழிச்சிரும்.
எப்பேற்பட்ட கொடிய நோயாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிணிப்பிடையாக இருந்தாலும் அனைத்துமே கெட்ட விஷயத்தை அழிக்கும் குணம் கொண்டது 10 முக ருத்ராட்சம். இந்த 10 முக ருத்ராட்சத்தை வந்து சரியாக பயன்படுத்துங்க. அதனுடைய குணநலங்களை நீங்கள் என்னன்றதை பார்த்துக்கினீங்க, அதுக்கு தகுந்தாற் போல் அதை பயன்படுத்துங்க. மஞ்சள் கலரு கலந்த தண்ணி எடுத்து அதை கழுவுங்க, பன்னீரை போட்டு கழுவுங்க, ஒரு பாலாபிஷேகம் பண்ணுங்க 10 முக ருத்ராட்சத்துக்கு. 10 முக ருத்ராட்சத்துக்கிட்ட வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை தீரணும், எந்த பிரச்சனையை அழிக்கணுன்ற ஒரு கோரிக்கையை அதுங்கிட்ட முன் வைங்க. முன் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. பிரார்த்தனை பண்ணிக்கின்னு மஞ்சள் கலர் நூறை கயிறில் கட்டி அதை அணிஞ்சிக்கங்க. மஞ்சள் கலர் கயிறு இல்லை அப்படின்னா மஞ்சள் கலர் துணியை எடுத்து அந்த ருத்ராட்சம் அந்த துணியில் வச்சு நல்லா முடி போட்டு உங்கள் கையில் நீங்கள் கட்டிக்கங்க. பாதிப்பு உள்ளவங்க கட்டிக்கங்க. யாருக்கு செய்வன பாதிப்பு இருக்குதோ, யாருக்கு நோய் நொடி பாதிப்பு இருக்குதோ, அந்த பாதிப்பு உள்ளவங்க அந்த 10 முக ருத்ராட்சத்தை பயன்படுத்தி உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய நோயை நீங்கள் வந்து பரிபூர்ணமாக நீங்கள் வந்து அழிச்சிடலாம். சீக்கிரத்தில் அழிச்சிடலாம். இது அழிக்கும் குணம் உடையது தான், சரிங்களா? அழிச்சிடலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை முற்றிலுமே அழிஞ்சு போயிடும். கெட்டது எதுவாக இருந்தாலும் அழிஞ்சிடும். மேலும் மேலும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிணிப்பிடையை அழிக்கிறதுக்கு உண்டான வழிமுறை 10 முக ருத்ராட்சம். மிக எளிமையான முறையில் இந்த 10 முக ருத்ராட்சத்தை வாங்கி சரியான முறையில் பயன்படுத்தி நல்ல முறையில் உங்கள் பிரச்சனையை நீங்கள் சரி செய்துக்குங்க, சரிங்களா? 10 முக ருத்ராட்சம் கட்டக்கூடிய நாள் புதன்கிழமை சனி ஓரையில் தான் நீங்கள் கட்டணும். சனி ஓரை, செவ்வாய் ஓரை, சுக்கிர ஓரையில் கட்டுங்க. கட்டி உங்கள் பிரச்சனையை நீங்கள் சரி செஞ்சுங்க. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வாங்க. கவிச்சை எதுவுமே சாப்பிடாதீங்க, மாமிசமே சாப்பிடாதீங்க. உங்கள் பிரச்சனை தீர்ற வரலும் நீங்கள் சாப்பிடாதீங்க. உங்கள் பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் இயல்பு நிலைக்கு நீங்கள் வரணுன்னா வாங்க. இல்லை இது எனக்கு பிடிச்சிருக்குது, இதுவே நல்லா இருக்குது, இதுலேயே நான் நிரந்தரமாக ட்ராவல் பண்ணுறதுனாலும் நல்ல முறையில் ட்ராவல் பண்ணுங்கள். நல்ல முறையில் ஆன்மீகம் பண்ணி நல்ல முறையில் உங்கள் பிரச்சனையை நீங்கள் சரி செய்துங்க. மென்மேலும் உங்கள் பிரச்சனையை தீர்றதுக்கு உண்டான அனைத்து விதமான அருளாசையும் எம்பெருமானும் கருப்புசாமி அடுத்தடுத்து இந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தக்கூடிய உங்களுக்கு அருளாசை வழங்கி கொண்டிருப்பார். நான் உங்கள் உப்புவேலூர் கருப்புசாமி.